நல்ல முறையில் வழிநடத்துகிறவர் தான் நல்ல ஆயன். அத்தகைய பேரை தாங்கி நின்று நூற்றாண்டு கண்டுள்ள இந்த குட்ஷெப்பர்ட் பள்ளியை வாழ்த்தி அறிவார்ந்த திறமைமிக்க மாணவர்களை வளர்த்தெடுக்கும் தாளாளர் அருணா ஜார்ஜ், முதல்வர் ராணி தாமஸ் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர் அத்தனை பேருக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு சென்னை நாள். இந்த சென்னைக்கு பல்வேறு வரலாற்று அடையாளங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அடையாளங்களில் ஒன்றுதான் நூற்றாண்டு கண்டுள்ள இந்த குட்ஷெப்பர்ட் பள்ளியும் என்பதை நான் பெருமையோடு தெரிவிக்கிறேன். கல்வி எனும் பேராயுதத்தை கடைகோடி மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்த வரலாறும் பெருமையும் கிறித்துவ தொண்டு நிறுவனங்களுக்கு இருக்கிறது. இந்த நெடிய பாரம்பரியத்தில் குட்ஷெப்பர்ட் பள்ளிக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. இதோட வரலாற்றை நான் எண்ணி பார்க்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்தில் பிரான்ஸ் நாட்டில் பின்தங்கிய மக்களுக்கு கல்வியையும் வாழ்க்கையும் கொடுக்க உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு நூற்றி பத்து கான்வெட்டுகளை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த பள்ளியை தொடங்கினாங்க. நூறு ஆண்டுகள் ஆகியிருக்கு ஆகியிருக்கிறது. இந்த நூறு ஆண்டுகளில் மதிப்பிற்குரிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களைப் போல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து முன்னேறி உயர்ந்த பொறுப்புகள் உட்கார்ந்து அரசியல் தலைவர்களா, நேர்மையான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளா, மருத்துவர்களா, விளையாட்டு வீரர்களா, தொழில் முனைவர்களா, திறமையான கலைஞர்களா புகழ் பெற்றிருக்கிறாங்க. இப்படி லட்சக்கணக்கான புகழ் பெறணும்னு தான் இந்த நிறுவனத்தை தொடங்கின புனித மேரி யூப்ரேசியா அவர்கள் விரும்பியிருப்பாங்க. அவருடைய தொலைநோக்கு சிந்தனையை நனவாக்க உழைச்ச அத்தனை பேரையும் நினைவு கூர்ந்து போற்ற வேண்டியது நம்முடைய கடமை.
கல்வியை பற்றி புனிதமேரி யூப்ரேசியா அவர்கள் என்ன சொன்னார்னா, கல்வி என்பது மனித ஆளுமையில் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் அழகியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சிறந்த அனைத்தையும் வளர்ப்பதுன்னு சொன்னார். அதாவது பாட புத்தகங்களை கடந்து பண்பாட்டை வளர்க்கும் கல்வியை வடிவமைச்சாங்க. அதனால தான் அறிவுத்தாகம், இரக்கம் மற்றும் தைரியம், பொறுப்பான குடியுரிமை, பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு, பங்கேற்பு மற்றும் ஜனநாயகம், வேற்றுமையில் ஒற்றுமை ஆகிய கொள்கைகள் கொண்டவங்களா மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளையை ஏற்று பசுமையான இந்த பள்ளி வளாகத்தில் கல்வியோட பன்முக திறமைகளையும் கற்றுத்தந்து ஏராளமான திறமைசாலிகளை உருவாக்கியிருக்கீங்க. கல்வி பணிகளை கடந்து சமூக சேவையிலும் ஈடுபட்டு சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட கல்வி, மறுக்கப்பட்ட கல்வி, கற்க இயலாத பெண்களுக்கு கல்வியையும் வாழ்வாதாரத்தையும் வழங்க மரியனோம் மொட்டுக்கள் இல்லம், நடுத்தர விளிம்பு நிலை பெண்களுக்கான பாதுகாப்பான தங்குமிடம் வழங்கக்கூடிய ரோஷினி நிவாஸ்னு சமூக சேவை நிறுவனங்களையும் நடத்திட்டு வர்றதுக்கு வாழ் நடத்திட்டு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே மாணவர்கள் இருக்கீங்க. ஒரு காலத்தில் கல்வி என்பது நமக்கு மறுக்கப்பட்ட ஒன்று. ஏராளமான போராட்டங்களுக்கு பிறகுதான் கல்வி கதவுகள் நமக்கு திறக்கப்பட்டுச்சு. இன்னமும் கல்விக்காக போராடும் மக்கள் இருக்காங்க. கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் நிறைய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பள்ளி மாணவர்களுக்காக சிறப்பு பேருந்துகளை தொடங்கி இருக்கிறோம். நம்ம எல்லா தரப்புக்கும் இத்தனை திட்டங்களை தொடங்கி எல்லாருக்கும் எல்லாரும் செயல்படுறோம். ஆனால் இந்திய அளவில் பல மாநிலங்களில் வெறுப்புணர்வு தூண்டப்படுது. அதுக்கு அரசே துணை போகுது. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்தியாவில் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் நெருக்கடிக்கு ஆளாகியிருக்காங்க. இதெல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்தியாவோட மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கிற சக்தியோட கூட்டம் ரொம்ப நாள் நீடிக்காது.
சாதி மத பிரிவினை பார்க்காம எல்லோரையும் சமமாக நடத்துகிற பண்பை ஸ்கூலில் நீங்கள் வளர்த்து வளர்த்துக்கணும். தும்பை விட்டு விட்டு வாலை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் தமிழ்நாடு எப்பவும் சமத்துவ பூங்காவாக சகோதரத்தோட திகழணும்னா மாணவர்களால் நீங்கள் இப்போவே அந்த எண்ணத்தோடு வளர்ந்தாதான் முடியும். அதனால தான் ஸ்கூல் நிகழ்ச்சியில் கூட அரசியலும் அட்வைஸும் பேச வேண்டியதாக இருக்குது. சமூக படிப்பில் பலருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கிறதில்ல. வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதனால் வரக்கூடிய திறமையை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கொண்டு சேர்க்கணும். இதுதான் புனித மேரி யூப்ரேசியா போன்றவர்கள் ஆற்றின தொண்டு. இன்னைக்கு நம்ம பள்ளியில் படிக்கிற நீங்கள் அடுத்து பட்டப்படிப்பு, ஆராய்ச்சி படிப்புன்னு படித்து முன்னேறணும். இன்னைக்கு சயின்ஸ் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. உங்களுக்கு தேவையான அறிவை பெற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் இப்போ ஏஐயோட இப்போ வளர்ச்சி புது புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்கும் ஏஐ இருக்குது, நாம் எதுக்குன்னு படிக்கணும்னு நினச்சிடாதீங்க. எந்த கண்டுபிடிப்பையும் நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்தி இருக்கணுமே தவிர அது உங்களுடைய சிந்தனையை சிதைக்க அனுமதிக்கக்கூடாது. அதே போல் உங்கள் ரோல் மாடலை இன்ஸ்டாகிராமில் தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான், அதுவே வாழ்க்கை இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் ரீல்ஸில் பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க. லைக்ஸ் வியூஸில் கெத்து இல்லை, மார்க்ஸ் டிகிரிஸில் தான் உண்மையான கெத்து இருக்குது. படிக்கிறதோட நல்லா விளையாடுங்க, உடல்நலையும் பார்த்துக்க வேண்டும். டீச்சர்ஸும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு எந்த மாதிரி அப்கிரேட் ஆகணும், பேரண்ட்ஸும் நம்ம பசங்க என்ன நினைக்கிறாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க, மனசை விட்டு பேசுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பயப்படாமல் நம்ம கிட்ட தைரியமாக ஷேர் பண்ணணும். அந்த நம்பிக்கையை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். பசங்க கிட்ட உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் எங்கள் அப்பா அம்மான்னு சொல்லணும். அப்படி பழகுங்க. கல்வி, நண்பர்கள், சூழல் இதுதான் பசங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எனவே நல்ல ஆயராக இருந்து பசங்களை முன்னேற்றணும்னு அனைவரையும் வாழ்த்தி குட்ஷெப்பர்ட் பள்ளிக்கு நூற்றாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து இந்த இணைய வாய்ப்பை தந்த இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்துக்கு மீண்டும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.